ஓம் முருகா போற்றி, ஓம் சரவணபவா போற்றி, ஓம் வேலவா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் குமரா போற்றி, ஓம் செந்திலாண்டா போற்றி, ஓம் பாலமுருகா போற்றி, ஓம் சுப்பிரமணியா போற்றி, ஓம் சிக்கன் பெருமாள் போற்றி, ஓம் தேவசேனா மணாளா போற்றி, ஓம் வள்ளி மணாளா போற்றி, ஓம் ஆறுமுகா போற்றி, ஓம் ஞானக் கொழுந்தே போற்றி, ஓம் வேலுடையோனே போற்றி, ஓம் சிவபுத்ரா போற்றி, ஓம் பார்வதி கணே போற்றி, ஓம் குகா போற்றி, ஓம் ஞானபாண்டிதா போற்றி, ஓம் திருச்செந்தூரா போற்றி, ஓம் பழமுதிர் சோலை வாழ் முருகா போற்றி, ஓம் திருத்தணிகை முருகா போற்றி, ஓம் சுவாமிமலை ஆண்டவா போற்றி, ஓம் திருப்பரங்குன்றம் வேலவா போற்றி, ஓம் திருப்புகழ் இசைத்தவா போற்றி, ஓம் மயிலேறி விளங்கும் முருகா போற்றி, ஓம் சிவசக்தி குழந்தை போற்றி, ஓம் ஆறுபடை வீடுகள் ஆண்டவா போற்றி, ஓம் சரணம் போற்றி, ஓம் சரவணத் தூயா போற்றி, ஓம் தேவலோக வீரா போற்றி, ஓம் அகிலாண்ட நாயகா போற்றி, ஓம் சூரபத்மசாமி போற்றி, ஓம் உச்சிமேல் விளங்கும் ஒளியே போற்றி, ஓம் பவளவண்ணா போற்றி, ஓம் கணநாதா போற்றி, ஓம் முருகவல்லி கந்தா போற்றி, ஓம் வீர முருகா போற்றி, ஓம் பஞ்சமுக முருகா போற்றி, ஓம் சங்கநாத சேனாநாயகா போற்றி, ஓம் பூஷலார் போற்றி, ஓம் முருகன் பெருமான் போற்றி, ஓம் கனகவேல் முருகா போற்றி, ஓம் திருப்புகழ் முருகா போற்றி, ஓம் கந்த சஷ்டி காப்பு முருகா போற்றி, ஓம் ஆறுமுக முருகா போற்றி, ஓம் வாசவன் போற்றி, ஓம் வாளாழி போற்றி, ஓம் பழமுருகா போற்றி, ஓம் செங்கதிர் முகத்து முருகா போற்றி, ஓம் திருவடிக்கு போற்றி, ஓம் ஒளி வடிவாய் விளங்கும் முருகா போற்றி, ஓம் தேவேந்திரன் போற்றி, ஓம் தீவாள மாயா முருகா போற்றி, ஓம் வள்ளி தேவசேனா சக்தி முருகா போற்றி, ஓம் சத்திய வேலவா போற்றி, ஓம் மணிமேகலை முருகா போற்றி, ஓம் ரத்தினவேல் முருகா போற்றி, ஓம் சிவனடி வாழ்ந்த முருகா போற்றி, ஓம் கோடிக்கணக்கான பக்தர்களின் குருவே போற்றி, ஓம் உள்மன சாந்தி தரும் முருகா போற்றி, ஓம் கலை வழங்கும் முருகா போற்றி, ஓம் கல்வி தரும் முருகா போற்றி, ஓம் கடல் போல் அமைதி தரும் முருகா போற்றி, ஓம் முண்டாசுரனை அழித்த முருகா போற்றி, ஓம் பாசம் அறுக்கும் முருகா போற்றி, ஓம் தீராத நோய்கள் தீர்க்கும் முருகா போற்றி, ஓம் சகல செல்வங்களை தரும் முருகா போற்றி, ஓம் தாயின் மடியில் விளையாடும் முருகா போற்றி, ஓம் வள்ளியின் கனவு நிறைவேற்றும் முருகா போற்றி, ஓம் கருணை கூர்ந்த முருகா போற்றி, ஓம் பூஜைக்கு இறங்கி வருவாய் போற்றி, ஓம் புனித வண்ண முருகா போற்றி, ஓம் புகழ் தரும் முருகா போற்றி, ஓம் அன்பு நிறைந்த முருகா போற்றி, ஓம் பஞ்சவேலுடைய முருகா போற்றி, ஓம் தீராத வறுமை தீர்க்கும் முருகா போற்றி, ஓம் தர்மத்தை நிலைநிறுத்தும் முருகா போற்றி, ஓம் நல்வழி காட்டும் முருகா போற்றி, ஓம் நவகிரக தோஷ நிவாரகா போற்றி, ஓம் கந்தபுராண நாயகா போற்றி, ஓம் திருமலை ஆண்டவா போற்றி, ஓம் புவனேஸ்வரா போற்றி, ஓம் பரம்பொருள் முருகா போற்றி, ஓம் உலகம் காக்கும் முருகா போற்றி. ஓம் நம்மை காக்கும் முருகா போற்றி. ஓம் சிந்தனை தூய்மை செய்யும் முருகா போற்றி. ஓம் அசுரர்களை அழித்த வீரா போற்றி. ஓம் சுருதி மொழிகள் புகழும் முருகா போற்றி. ஓம் முருக பெருமாளே போற்றி. ஓம் கந்த சஷ்டி கவசத்தின் கருணை உருவே போற்றி. ஓம் சூரனை சம்ஹரித்த வீரா போற்றி. ஓம் சந்திரகாந்த முருகா போற்றி. ஓம் பக்தர்களின் ஆசை நிறைவேற்றும் முருகா போற்றி. ஓம் சங்கடங்களை சாய்க்கும் முருகா போற்றி. ஓம் விநாயகர் தம்பி முருகா போற்றி. ஓம் உலக மக்களின் வழிகாட்டி போற்றி. ஓம் மந்திர வல்லமையுடைய முருகா போற்றி. ஓம் இசையுடன் நடனமாடும் முருகா போற்றி. ஓம் மயூர வாகன முருகா போற்றி. ஓம் தீராத வலி தீர்க்கும் முருகா போற்றி. ஓம் திருப்புகழ் பாட வைக்கும் முருகா போற்றி. ஓம் பக்தி உருக்கும் முருகா போற்றி. ஓம் முழு உயிராக நினைக்க வைக்கும் முருகா போற்றி. ஓம் சுவாமி என்றால் நினைவில் வருவாய் போற்றி. ஓம் வேல் என்று சொன்னால் ஓடுவாய் போற்றி. ஓம் சரணம் என்று சொன்னால் காத்திடுவாய் போற்றி. ஓம் முருகா முருகா என்றால் தோன்றுவாய் போற்றி. ஓம் முருகா சரவணபவா சரணம் போற்றி.